இந்த மாளிகைப்புறத்தில் எல்லா குழந்தைகளும் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. அந்த கருப்பசாமிக்கு பூஜை பண்ணிட்டு எல்லாரும் அமைதியாக நின்றுட்டு இருந்தாங்க. எல்லா பேயும் ஓட்டியாச்சு, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுதான் இல்லை, செத்து போன பேய் மறுபடியும் திரும்பி வந்துருச்சு. ஆனால் இந்த முறை அவங்களுக்கு பிரச்சனை வராது, ஏன்னா கருப்பசாமி இருக்காரு. அப்பதான் கருப்பசாமி குழந்தைங்க முன்னாடி தோன்றி ஒன்று சொன்னாரு. குழந்தைகளா, நான் தான் கருப்பசாமி வந்திருக்கேன். எல்லாரும் என்ன பண்றீங்க? கருப்புக்கு ஏதோ தவறா படுது, எல்லாத்துக்கும் ஆபத்து ஏதோ நேர போகுது. கருப்பு உங்களுக்கு காவலா நிப்பான். மூணு திசையும் ஒன்னா சேர்ந்து வருது. சோழி போட்டு பார்த்ததுல உங்களுக்கு ஆபத்து.
என்ன கருப்புசாமி ஐயா திடீர்னு வந்து இப்படி சொல்றீங்க? நேற்று தானே அந்த மக்கி மூஸ் போய் ஓட்டுட்டோம், என்ன எங்களுக்கு ஆபத்து வரப்போகுது? அதான் நீங்க இருக்கீங்கல்ல.
உச்சிக்குட்டு அமாவாசை நேரத்துல ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதா குறி சொல்லுது. அப்பதான் கருப்பசாமி தான் கையில் இருந்த அருவாளை எடுத்து ஊரு முன்னாடி ஒரு கோடு போட்டாரு. அந்த கோடு தான் மந்திர கோடு. இந்த கோட்டை தாண்டி யாரும் வரக்கூடாது. இப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து. இது கருப்போட உத்தரவு. நான் வரேன், நான் திரும்பி வர வரைக்கும் எக்காரணத்தை கொண்டு இந்த கோட்டை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பசாமி அங்கிருந்து கிளம்புறாரு.
கருப்புசாமி ஐயா சீக்கிரம் வந்துருங்க, எங்க போனாலும்.
கருப்பசாமி போன உடனே அந்த இடத்துக்கு பல்லறைக்கு பேய் வரா.
இல்ல குழந்தைங்களா, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? உங்களை அழிக்கிறதுக்காகவே நரகத்துல இருந்து மீண்டு வந்துட்டேன்டா.
அப்பதான் அந்த பல்லறைக்கு பேய் நேரடியா ஊருக்குள்ள போகலான்னு முயற்சி பண்ணான். ஆனா அவனால போக முடியல.
ஆ, என்ன உள்ள போக முடியல? மறுபடியும் போய் பாப்பா. ஆ, என்னமோ தடுக்குது, என்ன என்ன தடுக்குதுன்னு தெரியலையே. ஓஹோ, இதுதான் காரணமா? மந்திர கோடு போட்டிருக்கீங்களா என்ன உள்ள விடாம? ஆமா, இந்த குழந்தைங்களை காப்பாத்த யாரு மந்திர கோடு போட்டா? ஓஹோ, சரி இருங்க, உங்களை எப்படி வெளியில வர வைக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஏய் கருப்புசாமி வேற நம்ம சொல்லியிருக்காரா, யாரும் வெளியில போக கூடாதுன்னு, எக்காரத்தை கொண்டு யாரும் வெளியில போயிடக்கூடாது.
ஏய் மீனா, எனக்கு என்னமோ ஏதோ அமானுஷ்யமான சம்பவம் நடக்க போகுதுன்னு பயமா இருக்கு.
அப்பத்தான் அந்த பல்லறைக்கு பேய் வேற உருவத்துல மாறி வரதா முடிவு பண்ணுச்சு.
வரேன்.
ஊர்ல இருந்து கிளம்ப கருப்பசாமி சுடுகாட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. சுடுகாட்டுல பூசாரி அம்மா மயங்க கிடந்தாங்க. கருப்பு வந்திருக்க, கருப்பு வந்திருக்க, கருப்பா எந்திரிங்க பூசாரி அம்மா. கருப்பசாமி பூசாரி அம்மா மயங்கி இருக்கிறது தெரிஞ்சு தான் சக்தி கொடுத்தாங்க. சக்தி கொடுத்தவொடனே பூசாரி அம்மா எந்திரிச்சிட்டாங்க.
யாரு சாமி நீங்களா? ஆகா, என்னைய பார்க்க வந்திருக்கீங்க. என் கண்ணையே என்னால் நம்ப முடியலையே. இந்த ஏழையை பார்க்க வந்தீங்க நீங்க. உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும் சாமி.
நல்லாரு மகளே, நல்லாரு. மாளிகைபுர குழந்தைகளுக்கு ஆபத்து. அந்த பிள்ளைகளோட ஜாதகத்துல மிகப்பெரிய கண்டம் இருக்குது. அந்த கண்டத்திலிருந்து தப்பிக்கணும்னா நீ தான் உதவி பண்ணணும்.
ஆமா சாமி, அவங்களோட ஜாதகமே வித்தியாசமான ஜாதகம் தான். எப்பயுமே அந்த குழந்தைங்களை பேய் துரத்திக்கிட்டே தான் இருக்கும்.
அதனாலதான் அதை நிரந்தரமா ஒழிக்கிறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன். இந்நேரம் அந்த ஊருக்குள்ள பல்லறைக்கு பேய் வந்திருக்கும். அந்த பேயோட சமாதி எங்க இருக்கு? அதை கண்டுபிடிச்சு அழிச்சாதான் அந்த பேயை நிரந்தரமா ஒழிக்க முடியும். விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயனார் தான் கையில் இருக்கிற அருவாவை எடுத்து கொண்டு போய் ஒவ்வொரு சமாதியா தோண்ட ஆரம்பிச்சாரு. இந்த சமாதியில இல்லைன்னு அடுத்த சமாதிக்கு போனாரு. இதே மாதிரி அருவாவை வச்சு ஒவ்வொரு சமாதியா அந்த பல்லரிக்கி பேயோட ஆன்மா எங்க இருக்குன்னு தொலைவிக்கிட்டு இருந்தாரு. எல்லா சமாதியில அருவாவை வச்சதுக்கு அப்புறம் அவர்னால கண்டுபிடிக்க முடியல. கருப்புக்கு புடிபட மாட்டேங்குது. கடம்பா கடம்பா வரண்டா. கடம்பாவை தேடி போனாரு. அப்பதான் அந்த கடம்பன் ஒரு காட்டுக்குள்ள நின்னுகிட்டு இருந்தான். கருப்பசாமி பார்த்தோன்னே கடம்பனுக்கு ஒரே சந்தோஷம். கருப்பசாமியை வணங்க ஆரம்பிச்சான். கருப்பசாமியை தான் தும்பிக்கையால வணங்கி கும்பிட்டான். கடம்பா, உன்னால ஒரு உதவி ஆகணும், வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானையை தூக்கிட்டு கருப்பசாமி அந்த சுடுகாட்டுக்கு போயிட்டாரு. சுடுகாட்டுக்கு போனவனே அந்த யானை கரெக்டான சமாதியை போய் அடைஞ்சிச்சு. இந்த ஆவி வெளியே வராம இருக்க நீ பாத்துக்கடா கடம்பா, என் அருவா உனக்கு துணையா இருக்கும். அந்த கருப்பசாமியோட அருவாளை சமாதியில வச்சுட்டு கருப்பசாமி போயிட்டாரு. அதே நேரத்துல ஊருக்குள்ள பல்லரிக்கு போய் அந்த பொண்ணோட அம்மாவா மாறி அந்த கோட்டை உள்ள போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தா.
பாப்பா, அம்மா வந்திருக்கேன்டா, வெளியில வாங்க. ஆமா, எல்லாரையும் உள்ளே இருக்கீங்க, வெளியில வாங்க, உங்களை எல்லாம் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
அம்மா அம்மா, இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாதுன்னு கருப்புசாமி சொல்லியிருக்காருமா.
ஆன்ட்டி, எங்களுக்கு ஏதோ பெரிய ஆபத்து இருக்குன்னு எங்க கருப்புசாமி தான் உள்ளே இருக்க சொல்லியிருக்காரு, நாங்கெல்லாம் வெளியே வர மாட்டோம். இப்படி கூப்பிட்டா வெளியே வர மாட்டாங்கன்னு நினைச்சு அவளே ஒரு பிளான் பண்ணா. அப்பதான் ஒரு பாம்பு வர வச்சா. பாம்பு வர வச்சு கடிப்படுற மாதிரி நடிச்சா.
அம்மா அம்மா, இங்கிட்டு வந்துருங்கம்மா, பாம்பு பாம்புமா.
எங்கப்பா எங்க? ஆ, என்ன பாம்பு கடிச்சிருச்சு, யாராவது எனக்கு உதவி பண்ணுங்க, தண்ணி தண்ணி.
அச்சச்சோ, எங்க அம்மாவுக்கு பாம்பு கடிச்சிருச்சு, நான் போறேன் நான் போறேன்.
ஏ மீனா போவாத, கருப்புசாமி தான் போக கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல.
போடா, எங்க அம்மாக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சா நீயே காப்பாத்துவே, நான் வெளில போறேன்.
பாப்பா சீக்கிரம் வாடா, காப்பாத்து காப்பாத்து
அப்படின்னு அந்த பேய் நடிச்சதால அதை நம்பி குழந்தை வெளியே வந்துருச்சு. அந்த பல்லரிக்கு பேய் வசியம் பண்ணி பக்கத்துல இருக்கிற குழந்தையும் மயக்கம் போட வச்சுச்சு.
ஐயோ மீனா என்னாச்சு? மீனா மயக்க விட்டா, எல்லாரும் வாங்க வெளியே போலாம்.
எல்லாருமே இப்ப வெளியே வர ஆரம்பிச்சுட்டாங்க. இனிமேதான் பல்லரிக்கையோட ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. குழந்தைங்க அங்க வந்தனால கோடு அழிஞ்சிருச்சு. அப்புறம் மெல்ல மெல்ல வீட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சுட்டா. அந்த பேயோட உண்மையான உருவம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
என்ன குழந்தைங்களா, எப்படி ஏமாந்தீங்க? நான் தான் பல்லரிக்கி. இத்தனை முறை தப்பிச்சிருக்கலாம், ஆனா இந்த முறை நீங்க தப்பிக்கவே முடியாது. ஆ, என்ன இது? ஓ, இந்த சிலைக்கு பூஜை பண்ணி தான் என்ன தடுக்க பாத்தீங்களா? ஒரே நேரத்துல எல்லாத்தையும் அழிக்கிறேன் பாருங்க.
ஏ பல்லரிக்கி ஒழுங்கா போயிரு, எங்க கருப்புசாமி மட்டும் இங்க வந்தாருன்னா உன் கதை கந்தல் தான். ஏ மீனா ஒன்னாதான் நீ தான் திறந்து விட்ட.
நீங்க எல்லாமே அஷ்ட ஜாதகத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த சிலை முன்னாடி எல்லாரும் மயக்கம் போட வச்சா.
இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள உங்களை கொன்னு உங்களோட ஆத்மாவை எடுத்து நான் சக்தி பெற போறேன்.
கருப்புசாமி சுடுகாட்டுல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கோபம் அடைஞ்ச அந்த பல்லரிக்கி பேய் இங்கிருந்த கருப்புசாமி சிலையெல்லாம் உடைக்க ஆரம்பிச்சா.
ஏ, இந்த சிலை எப்படி உடைக்கிறேன்னு மட்டும் பாரு. என்னை அழிக்கிறதுக்காண்டி சுடுகாட்டுல இருக்க இந்த சிலை இருந்தா தானே இனிமேட்டு நீங்க பூஜை பண்ணுவீங்க.
இன்னைக்கு நான் நினைச்சதை நடத்தி முடிச்சு அந்த பஞ்சாஸ்மி சக்தியை பெற போறேன்.
இது இப்படி இருக்க அந்த கருப்பசாமி அந்த பல்லரிக்கையோட பேய் வீட்டுக்கு போனாரு.
கருப்பு வந்திருக்கண்டா, இதுதான் அந்த பல்லருக்கு வீடா?
அப்பதான் அந்த வீட்டுல இருந்து அந்த பாம்பு வெளியே வந்துச்சு. கருப்ப வெளியே உக்கரத்தோட இருந்தாரு. அந்த பாம்பை பார்த்த உடனே,
நான் எந்த உயிருமே கொல்ல மாட்டேன், ஆனா நீ அந்த பல்லருக்கு பேயோட ஆன்மா தானே, உன்னை கொல்றது தப்பு இல்ல
அப்படின்னு சொல்லிட்டு தான் கையில் இருந்த ஆயுதத்தை வச்சு அந்த பாம்பை அழிச்சிட்டாரு. ஊருக்குள்ள பல்லரிக்கு பேய் வந்ததை தெரிஞ்சுக்கிட்ட கருப்பசாமி பயங்கர உக்கிரமாயி அங்க இருந்த எல்லா பொருளையும் அடிச்சு உடைச்சாரு.
ஏய் பல்லருக்கு, உன்னை கொல்லாம விட மாட்டேன், வரேன் வரேன். டாய் டாய் வீரா வாடா
அப்படின்னு கூப்பிட்டவனே அங்கிருந்த ஒரு நாய் வந்துச்சு. அந்த நாய் வந்து கருப்பசாமி கிட்ட வணங்கிட்டு அந்த வீட்டுக்கு காவலா இருந்துச்சு. ரெண்டு பக்கம் ரெண்டு மிருகத்தை காவல் வச்சுட்டு இப்போ அந்த கருப்பு ஊரை நோக்கி வர ஆரம்பிச்சாரு.
ஏய் வீரா, நீ இங்கேயே இரு, நான் போயிட்டு வரேன்.
ஏ பசங்களா, எல்லாரும் மயங்கிட்டீங்களோ? இந்த மஞ்சள் துணியை போட்டு உங்க ஆன்மா உரிய போறேன்.
அந்த மஞ்சள் துணியை போட்டுட்டு அந்த பேய் மேல படுத்து பூஜை பண்ணிட்டு இருந்துச்சு. பூஜை பண்ணி அந்த ஆன்மாவை உரியற நேரத்துல தான் கருப்பு வந்துட்டாரு.
டேய் பல்லரக்கி, நிறுத்துடி, என் பிள்ளைகளை விடு, கருப்போட கோபத்துக்கு ஆளாகாத.
ஏ கருப்பா, இந்த கோட்டை தாண்டி உன்னால வர முடியாது. <laughs> உன்னை உன் பிள்ளைங்க அழைச்சாதானே உன்னால உள்ள வர முடியும். அவங்கள நான் தான் வாயை கட்டி போட்டு மயக்க நிலையில வச்சிருக்கேனே. <laughs>
ஏய் பல்லரக்கி, ஒழுங்கா இந்த இடத்த விட்டு ஓடிரு, இல்லைன்னா கருப்போட கோபத்துக்கு ஆளாகி மண்ணோட மண்ணாயிருவேன். குழந்தைகளா, உங்களால முடியும், யாராவது ஏதாவது பண்ணுங்க.
அப்பதான் ஒரு பையன் எந்திரிச்சான். கருப்பசாமியை கூப்பிட்டாதான் வரும், ஆனா அவனால பேச முடியாது. இப்ப என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அப்பதான் அவனுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. பின்னாடி போய் அங்கிருந்த வேலால தான் கையை குத்தி அந்த ரத்தத்தை கொண்டுட்டு போய் அந்த கருப்பசாமி சிலை மேல வச்சாரு. இப்போ அந்த கருப்பசாமி கூப்பிட்ட மாதிரி ஆயிருச்சு. இப்போ உள்ள வருவாரு கருப்பசாமி.
இது எப்படி நடந்துச்சு? வேண்டாம் வேண்டாம்.
இப்போ நீ என்ன ஆக போறேன்னு பாரு
அப்படின்னு சொல்லிட்டு மேல இருந்த மஞ்சள் துணியை விளக்க ஆரம்பிச்சாரு. இப்பதான் அந்த கருப்பசாமி எல்லா குழந்தைகளுக்கும் உயிர் கொடுக்க ஆரம்பிச்சாரு. எல்லா குழந்தைகளும் பொழைச்சிட்டாரு. பின்னாடி திரும்பி அந்த பல்லருக்கு பேய் பக்கம் போய்,
ஏய் கருப்பு வந்திருக்க, உன்னை அழிக்காம விட மாட்டேன்
அப்படின்னு சொல்லி தலையில கையை வச்சு அந்த பல்லருக்கு பேயை கொன்னுட்டாரு.
ஆ, ஆ, வேண்டாம்.
குழந்தைங்க எல்லாருமே பொழைச்சதால ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
கருப்புசாமி ஐயா, எங்க உயிரை காப்பாத்து நீங்க இவ்வளவு தூரம் வந்தீங்க, ரொம்ப நன்றி. இனிமேல் நீங்க தான் எங்க ஹீரோ.
நீங்களா என் பிள்ளைங்க, இனிமேல் உங்களுக்கு எந்த ஆபத்து நேர்ந்தாலும் நான் வருவேன். பிள்ளைங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.